வந்திருக்கிறேன். இன்றைக்கு இன்றைய நாளை பொறுத்த மட்டிலே இந்த சம்மர் காலம் முழுக்க எத்தனையோ பிரச்சனைகள் நாட் ஒவ்வொரு நாட்டிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. என்னவென்றால், கடலுக்கு போல் போகின்றவர்கள் கடலில் மூழ்கி எத்தனை பேர் இறக்கிறார்கள். இது வேணுமென்று நடக்க இல்லை, தற்செயலாக நடக்கிற காரியம்தான். ஆனபடியினால் நாங்கள் ஒவ்வொருவரும் கடலில் குளிக்க போனோமோ எங்கு போனோமோ நாங்கள் எங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுவரையில இலங்கையில, யூரோப்பில் சரி, கனடாவில் சரி, நிறைய பேர் கடலில் மூழ்கி இந்த சமருக்குள்ளே எத்தனையோ பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனபடியினால நாங்கள் எல்லோரும் விழிப்புணர்வாக இருக்க வேணும். இது விழிப்புணர்வாக இருக்க சொல்லித்தான் நான் ஒரு காணொலியை செய்கிறேன். இந்த நாட்களுக்கு நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களே, கவனமாக எங்கே போறீங்களோ அங்கே கவனமாக இருங்கள். நீங்கள் டிரைவிங் பண்ணும்போதோ எங்கே கடலில் குளிக்க போவதும் போகும்போது கடவுள துணை தான் உங்களுக்கு வேணும். என்னவென்றால், கனடாவிலே இருந்து ஒரு குடும்பம் தாய்லாந்துக்கு சு சுற்றுலா கனடாவிலே இருந்து ஒரு குடும்பம் தாய்லாந்துக்கு சுற்றுலா போயிருந்தாங்க. போயிருந்த நேரத்திலே அவங்க வந்து ஒரு பீச்சுக்கு போயிருந்தாங்க. எந்த பீச்? கட்டா பீச் என்று சொல்லி ஒரு பீச்சுக்கு போய் போய் அங்கே போய் குளித்து கொண்டிருந்திருக்கிறாங்க குடும்பமாக. அந்த நேரத்திலே அவங்களுடைய ஒன்பது வயது சிறுமி அப்படியே குளிக்கிற நேரம் ஒரு பெரிய ஒரு அலை ஒன்று வந்து அந்த பிள்ளையை காவி கொண்டு போய்விட்டது. அந்த நேரத்திலே இந்த பெற்றோர்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? ஒரு அந்நிய நாடு, அந்த நாட்டை பற்றி தெரியாது. இவர்கள் தாயும் தகப்பனும் எவ்வளவு வேதனை அடைந்திருப்பார்கள். இந்த நாடு அவர்கள் எங்கட நாடோ அல்லது கனடாவிலே இருந்தால் அவங்க உடனே கதி கதியா எல்லா எல்லா டாக்டரையோ எமர்ஜென்சி போலீஸையோ எல்லாரையும் கண்டக்ட் பண்ணி எல்லாம் செய்திருப்பாங்க. உடனுக்குடனே எல்லா வேலைகளையும் செய்திருப்பாங்க. இந்த இடத்திலே இவர்களை நான் இந்த நேரத்திலே யோசிக்கிறேன், இவ்வளவு அந்த தாயும் தகப்பனும் கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த பிள்ளைகளோட. ஆனபடியினாலே மக்களே, நீங்கள் கவனமாயிருங்க. இந்த நாளிலே இந்த பிள்ளை ஒரு சின்ன ஒன்பது வயது பிள்ளைண்டா ஒரு சின்ன பிள்ளை என்ன, அந்த பிள்ளையை இழந்த அவரோட பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் இந்த நேரத்தில். எனக்கு அந்த பிள்ளையின் தகப்பன் ஜேக்கப் அவரை தெரியும், டீனேஜில் இருந்தே அவரை தெரியும். அவர் வடிவா தெரிந்தவர். ஆனபடியினால் ஜேக்கப், உங்களோட ஃபேமிலிக்கு நாங்கள் இந்த ஆழ்ந்த அனுதாபத்தை சொல்லுகிறோம். ஜேக்கப், டேக் கேர். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாரும் இதை இந்த மெசேஜை எக்ஸெப்ட் பண்ணுங்கோ. வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vinod channel. இன்றைய நாளில் நான் உங்களுக்கு ஒரு அனுதாப செய்தியோடு வந்திருக்கிறேன். இன்றைக்கு இன்றைய நாளை பொறுத்த மட்டிலே இந்த சம்மர் காலம் முழுக்க எத்தனையோ பிரச்சனைகள் நாட் ஒவ்வொரு நாட்டிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. என்னவென்றால், கடலுக்கு போகின்றவர்கள் கடலில் மூழ்கி எத்தனை பேர் இறக்கிறார்கள். இது வேணுமென்று நடக்க இல்லை, தற்செயலாக நடக்கிற காரியம்தான். ஆனபடியினால் நாங்கள் ஒவ்வொருவரும் கடலில் குளிக்க போனோமோ எங்கு போனோமோ நாங்கள் எங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுவரையில இலங்கையில, யூரோப்பில் சரி, கனடாவில் சரி, நிறைய பேர் கடலில் மூழ்கி இந்த சமருக்குள்ளே எத்தனையோ பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனபடியினால நாங்கள் எல்லோரும் விழிப்புணர்வாக இருக்க வேணும். இது விழிப்புணர்வாக இருக்க சொல்லித்தான் நான் ஒரு காணொலியை செய்கிறேன். இந்த நாட்களுக்கு நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களே, கவனமாக எங்கே போறீங்களோ அங்கே கவனமாக இருங்கள். நீங்கள் டிரைவிங் பண்ணும்போதோ எங்கே கடலில் குளிக்க போவதும் போகும்போது கடவுள துணை தான் உங்களுக்கு வேணும். என்னவென்றால், கனடாவிலே இருந்து ஒரு குடும்பம் தாய்லாந்துக்கு சு சுற்றுலா கனடாவிலே இருந்து ஒரு குடும்பம் தாய்லாந்துக்கு சுற்றுலா போயிருந்தாங்க. போயிருந்த நேரத்திலே அவங்க வந்து ஒரு பீச்சுக்கு போயிருந்தாங்க. எந்த பீச்? கட்டா பீச் என்று சொல்லி ஒரு பீச்சுக்கு போய் போய் அங்கே போய் குளித்து கொண்டிருந்திருக்கிறாங்க குடும்பமாக. அந்த நேரத்திலே அவங்களுடைய ஒன்பது வயது சிறுமி அப்படியே குளிக்கிற நேரம் ஒரு பெரிய ஒரு அலை ஒன்று வந்து அந்த பிள்ளையை காவி கொண்டு போய்விட்டது. அந்த நேரத்திலே இந்த பெற்றோர்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? ஒரு அந்நிய நாடு, அந்த நாட்டை பற்றி தெரியாது. இவர்கள் தாயும் தகப்பனும் எவ்வளவு வேதனை அடைந்திருப்பார்கள். இந்த நாடு அவர்கள் எங்கட நாடோ.